வணக்கம் மக்களே! நம்ம மார்க்கெட்டுக்கும் சரி, நம்ம நாட்டு மக்களுக்கும் சரி மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி சுதந்திர தினம் அன்னைக்கு பிரதமர் மோடி கிட்ட இருந்து வந்தது. பலரும் பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அத பற்றி தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இது நம்ம மார்க்கெட்டுக்கு எந்த விதத்தில பயனளிக்கும், எந்த செக்டாருக்கு பயனளிக்கும், எந்த செக்டார் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோல வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ என்ன செய்தி அப்படின்னா, டாக்ஸ் ரிலேட்டட் தான். ஸோ ஜிஎஸ்டில பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாற்றத்த வந்து கொண்டு வராங்க. ப்ரீவியஸா அதாவது இப்போ கரண்ட்டா என்ன ஜிஎஸ்டி போயிட்டு இருக்குன்னா அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு அப்படின்ட்டு டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இப்படியெல்லாம் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதில பெரிய ஒரு மாற்றத்த பார்த்தீங்கன்னா கொண்டு வர போறாங்க. அதுவும் எப்பன்னா, இந்த தீபாவளி கிஃப்ட்டா இருக்கும் அப்படின்ட்டு சுதந்திர தினம் அன்னைக்கு மோடி தலைமையிலான பேச்சு பார்த்தீங்கன்னா, இருந்தத எல்லாரும் வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ இப்போ ரெண்டே ஜிஎஸ்டி தான். ஒண்ணு ஃபைவ் பர்சன்ட், இன்னொன்னு எயிட்டீன் பர்சன்ட். எதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்க்கு கீழ இருக்கோ அதெல்லாம் ஃபைவ் பர்சன்ட்க்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட்க்கு வருங்கிற மாரியான ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ கிடைச்சிருக்கு. பட் இதில இன்னும் எனக்கு கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்கு. பன்னெண்டுல இருக்கிறது ஃபைவ் பர்சன்ட் வரும். பதினெட்டுல இருக்கிறதும் ஃபைவ் பர்சன்ட் தான் வரும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ அத பற்றி கிளியரான ஒரு வியூ பார்த்தீங்கன்னா இல்ல. ஸோ என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பட் பெருமளவுக்கு இந்த ஜிஎஸ்டியிலிருந்து ஒரு ரிலீஃப் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மக்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறது தான் இப்போ கன்ஃபார்மான ஒரு செய்தியா வந்து பார்க்கப்படுது. இது நம்ம மார்க்கெட்டுக்கும் பெரிய அளவுக்கு பெனிஃபிட் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எஃப்எம்சிஜி செக்டார் இதில் கண்டிப்பா பயனடையும். அதே மாதிரி ஆட்டோ செக்டார் பயனடைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப வந்து அதிகமா இருக்கு. ஸோ ஆல்ரெடி ஆட்டோ சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளாட்டாக வந்து இருந்துட்டு இருக்கு. எஃப்எம்சிஜி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா படுத்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சோப்புக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, அதே மாதிரி டூத் பேஸ்ட்டுக்கு பார்க்கும்போது பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, இந்த மாதிரி பெரும்பாலான பொருட்களுக்கெல்லாம் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்கு. ஸோ இதெல்லாம் கொ- ஒரு ஃபைவ் பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா ஸோ இந்த ப்ராடக்டோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அ, குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஜிஎஸ்டி காரணமாக தான் பெருமளவுக்கு சேல்ஸ் இல்லைங்கிற ஒரு குற்ற குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து டாக்ஸ் அந்த ஜிஎஸ்டி வந்து குறைவதன் காரணமாக பொருட்களோட விலை வந்து குறையும். அதே மாதிரி கன்சம்ஷன் வந்து பூஸ்ட் ஆகும். இது பெரிய அளவுக்கான ஒரு பெனிஃபிட்டை வந்து இந்த எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்க்கு ஏற்படுத்துங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே வந்து இல்லை. ஸோ எஃப்எம்சிஜி பங்குகள் ஆல்ரெடி நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த பதினெட்டு பர்சன்ட் வந்து டூத் பேஸ்ட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து ஃபைவ் பர்சன்ட்டுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா கோல்கேட் ஷேர் இதில் பெரிய அளவுக்கான ஒரு பெனிஃபிட்டை அடையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே வந்து இல்லை. ஸோ இது கோல்கேட்டுக்கு ஒரு பெனிஃபிட். அதே மாதிரி சோப்பு தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு பெனிஃபிட்டாக இருக்கும். மற்ற எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கும் இது பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பீக்லேருந்து கரெக்டான ஒரு பங்கு தான் இந்த கோல்கேட்டாக வந்து இருக்குது. ஸோ மேபி இந்த நியூஸ் வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு எஃபெக்டை வந்து மார்க்கெட்டில் காட்டாமல் இருந்தாலும் அப்கமிங் டேஸ், அப்கமிங் வீக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் அதுவும் இந்த மாதிரியான பங்குகளில் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உறுதியாக வந்து எனக்கு இருக்குது. ஸோ பார்ப்போம். நான் வந்து இதில் என்ன ஒரு மைண்ட் செட்டில், எந்த ஒரு மனநிலையில் இந்த பங்குல இருக்கேன் அப்படிங்கிறத பலமுறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். நேற்று கூட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த அளவுக்கான ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ கண்டிப்பா பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறதுல பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே சமயத்துல ஹெச்யூஎல்ல நமக்கு இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம். பட் இப்போதைக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் ஹெச்யூஎல்ல இல்லாம தான் இருக்கு. அதே சமயத்துல ஐடிசி சிப் பண்றதுல இருந்து ஒரு நல்ல பை பண்றதுக்கான ஒரு நல்ல குவா குவான்டிட்டீஸ கன்சிடர் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த ஐடிசில ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சிகரெட் மேல இருக்கக்கூடிய ஜிஎஸ்டிய வந்து உயர்த்த போறாங்க. டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு வந்து இந்த சிகரெட் மேல ஜிஎஸ்டி வந்து போடப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ வந்திருக்கு. ஸோ இதனால ஐடிசில வந்து ஷேர் பிரைஸ்ல ஒரு பாதிப்பு ஏற்படுத்துமே தவிர, அவங்களுடைய சேல்ஸ்லயோ, பேட்லயோ எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறத உறுதியா வந்து நான் நம்புறேன். ஏன்னா இடைப்பட்ட டைம்ல மார்க்கெட் வந்து ஃபீல் பண்ணும். ஐயோ! டாக்ஸ போடுறாங்க, நெறையா போடுறாங்க. இது விற்பனைய பாதிக்கும் அப்படின்னு சொல்லி மார்க்கெட் ஃபீல் பண்ணி இந்த பங்க மேபி கீழ அடிச்சாலும் வந்து அடிக்கலாம். அப்படி அடிச்சாங்கன்னா, அந்த டைம் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்பா வந்து பார்க்கணும். ஏன்னா சிகரெட்டா இருக்கட்டும், சரக்கா இருக்கட்டும், இது ரெண்டையும் என்ன விலையில வித்தாலும் வாங்குறதுக்கான அ நபர்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுல இருந்துட்டு தான் இருக்காங்க. கூலி வேலை செய்றவனா இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, என்ன விலைக்கு வித்தாலும் சரக்க வாங்குறதுக்கு நம்ம ஆட்கள் ரொம்பவே வந்து தயாரா இருக்காங்க. இந்த இடத்துல வந்து இன்ஃப்ளேஷன் அது எதுவுமே வந்து பார்க்க மாட்டாங்க. பெட்ரோல்ல இன்ஃப்ளேஷன் பார்ப்பாங்க, எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ல இன்ஃப்ளேஷன் பார்ப்பாங்க. பட் இங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்தி குடுத்து வாங்குறதுக்கு கூட நம்ம நாட்டு மக்கள் வந்து தயாரா இருக்காங்க. விலை அதிகமா இருக்குன்ட்டு யாரும் குடிக்கிறத வந்து நிறுத்த போறதில்ல. இல்ல கம்மி பண்ண கூட போறதில்ல. அதே மாரி சிகரெட் அடிக்கிறதையும் வந்து நிறுத்த போறதில்ல. அதனால இந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் பார்த்தீங்கன்னா ஏற்படாது. ஸோ இடைப்பட்ட டைம்ல ஒரு பாதிப்பு ஏற்பட்டு ஷேர் பிரைஸ் கீழ இறங்கலாம். அது நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. லாங் டெர்ம்ல ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து பண்றதுக்குங்கிறது என்னுடைய கருத்து. இந்த கருத்த நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படின்னு தான் நானும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ இப்போ ஜிஎஸ்டில ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வர போறாங்க. இதுக்கு முன்னாடி இன்கம் டாக்ஸ்ல ஒரு பெரிய ஒரு மாற்றத்த இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சு. ஸோ இன்கம் டாக்ஸ் பார்த்தீங்கன்னா, பன்னிரண்டு லட்சம் வரைக்கும் வந்து சம்பாரிக்கிறவங்களுக்கு எந்த டாக்ஸும் இல்லன்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கும் சில பல எதிர்ப்புகள் இருந்தது. ஆனா அந்த டாக்ஸ் ஹைக்கு டாக்ஸ வந்து நம்ம இவ்வளோ வரைக்கும் கட்ட வேண்டாம்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன ஒரு பேச்சு ஒரு ரெண்டு, மூணு வருஷமா ஓடிட்டு இருந்ததுன்னா, கார்ப்பரேட்டுக்கெல்லாம் கம்மியா டாக்ஸ் வாங்குறாங்க. சாதாரண மிடில் கிளாஸ் உன்னையும் என்னையும் மாரி இருக்கிற சாதாரண மிடில் கிளாஸ்க்கு அதிகப்படியான வரிய வந்து போடுறாங்க. நம்ம சம்பாரிக்கிற சம்பாத்தியத்துக்கு வரி அதிகமா இருக்கு. கார்ப்பரேட்டுக்கு கம்மியா இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. பட் அத மாத்துனாங்க. மாத்துனதுக்கு அப்புறமும் ஏதாவது ஒரு குறை அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. பட் இதுல பலரும் பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டாக்ஸ வந்து உயர்த்தினதன் மூலியமா, ஸ்லாப்ப உயர்த்தினதன் மூலியமா கன்சம்ப்ஷன் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் இந்த டாக்ஸ உயர்த்துறதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா அதுல அந்த ஸ்லாப்குள்ள இருக்கிறவங்க ரொம்ப கம்மி பேர் தான். அதனால அதான் வேஸ்ட் அந்த இன்கம் டாக்ஸ் ஸ்லாப்ப உயர்த்துறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருந்தது. பட் அதுக்கு முன்னாடி வேற மாரி பேசின வாய்ங்கெல்லாம் அதுக்கப்புறம் அப்படியே சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ ஜிஎஸ்டில ஏதாச்சும் மாற்றம் கொண்டு வந்தா தான் இது நம்ம நாட்டு மக்களுக்கு உண்மையான ஒரு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்ற அ பலரும் வந்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ ஜிஎஸ்டிலயும் பெரிய ஒரு மாற்றத்த அதுவும் இதே வருஷத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படுத்துறாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயமா தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ ஜிஎஸ்டி வந்து கம்மியானதுக்கு அப்புறம் திரும்ப வந்து எந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்க போறாங்கன்னு தெரியல. ஸோ வரவேற்கத்தக்க கூடிய விஷயம். இந்த மாதிரி குற்றச்சாட்டின் காரணமா டாக்ஸும் பார்த்தீங்கன்னா குறைக்கப்படுது அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஒரு செய்தியா பார்க்குறேன். ஸோ அடுத்த ஒரு குற்றச்சாட்டை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலோட வந்து காத்துட்டு இருக்கேன். பட் இந்த ரெண்டு செயலும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் டாக்ஸ வந்து குறைச்சாங்க. இந்த வருஷம் ஜிஎஸ்டிய குறைக்க போறாங்க. இது ரெண்டுமே கன்சப்ஷன வந்து பூஸ்ட் பண்ணும். ஸோ இது அ நம்ம நாட்டுல ஆல்ரெடி வந்து கொஞ்சம் சொங்கி கிடக்கிற எஃப்எம்சிஜிய தூக்கி நிறுத்தும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மேரிகோ கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ மேரிகோ பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய எடிபிள் ஆயில் பிஸ்னஸ விட பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுட் பிஸ்னஸ் வந்து இன்னும் மூணு, நாலு வருஷத்துல பெருசா வரும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் குடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு கரண்ட்டா தொள்ளாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய இந்த சஃபோலா பிராண்ட் இந்த ஃபுட் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா, அ ரெவென்யூவ வந்து ஜெனரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த லாஸ்ட் எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்னும் ஒரு நாலு வருஷத்துல இது இவங்களுடைய இந்த பாராசூட்ட விட அண்ட் சஃபோலா ஆயில விட பெரிய ஒரு பிஸ்னஸ் ஏற்படுத்தி கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையை மேரிகோ வச்சிருக்காங்க. பார்ப்போம் அந்த மாதிரியான ஒரு மாற்றம் மேரிகோல வந்து நடக்குதான்ட்டு. பட் இது ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். இன்னுமே பார்க்கும்போது ஒரு நல்ல பீக்ல இருக்கக்கூடிய ஸ்டாக். பட் இந்த ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணாதப்ப கூட நான் பார்த்துருக்கேன். ரொம்ப சொங்கி கிடக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் இந்த இடத்துலலாம் நம்ம ரொம்ப மனதைரியத்தோட முதலீடு பண்ண முடியாது. ரிஸ்க் இருக்கு. ஏன்னா ஹெச்யூஎல் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரியான பங்குகள் பக்கமெல்லாம் நம்ம போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஹெச்யூஎல் அவங்கவுங்க அ பல ப்ராடக்ட் வந்து கையில வச்சிருக்காங்க. அவங்க இருக்கக்கூடிய செக்மெண்ட்ல லீடர்ஷிப் பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ அதனால அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட் சாய்ஸ். நெக்ஸ்ட் டாடா கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டாடா அதுக்கப்புறம் மெர்க் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல் டீலை ஃபைனல் பண்ண போறதா ஒரு ரூமர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த செமிகண்டக்டரை வந்து தயாரிக்கிறதுக்கான கெமிக்கல் பார்த்தீங்கன்னா மெர்க் தான் வந்து பெரிய அளவுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. குளோபல் லீடர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க கூட டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஒரு பேச்சுவார்த்தை ஒரு டீலை வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. விரைவில் இது ஆச்சுன்னா ஸோ மெர்க்கு கிட்ட இருந்து இந்த ஸ்பெஷாலிட்டி கெமிக்கலை டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்து இறக்குமதி பண்ணுவாங்கங்கிறது இதன் மூலியமா தெரிய வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது ஸ்விக்கி கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸ்விக்கி பார்த்தீங்கன்னா கசகசன்னு வந்து அவங்களுடைய இந்த ஹைக், அதாவது இந்த டெலிவரி ஹைக்கை வந்து உயர்த்திட்டு இருக்க பிளாட்ஃபார்ம் ஃபீயை வந்து உயர்த்திட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப குறைவா இருந்தது. பட் இப்போ பன்னெண்டு ரூபால இருந்து பதினாலு ரூபாய்க்கு வந்து உயர்த்திருக்காங்க. ரெண்டே வருஷத்துல அறுநூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம் ஃபீயை ஸ்விக்கி வந்து உயர்த்தி இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ விரைவில் இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ராஃபிட்டபிளுக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஓசியில் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி ஸோ இப்போ ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்திருக்காங்க. ஃபியூச்சரில் இது இன்னும் உயரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பையும் நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸோ இந்த டிட்டாகர் ரயில் சிஸ்டம் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ இந்த டிட்டாகர் ரயில் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா, ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வேகன் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து செட் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டாக இவங்களுடைய கெப்பாசிட்டி ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் தான் இவங்களால ஒரு மாதத்துக்கு இந்த வேகன்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். பட் இப்போ அவங்க ஆயிரத்தி ஐநூறுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. மேபி ஏதாச்சும் அவங்க இன்னும் ஒரு திறமையாக வந்து அவங்களுடைய மேனுஃபேக்சரிங்கை கையாண்டு ஸோ அந்த ஆயிரத்தி ஐநூறு அச்சீவ் பண்ணுவாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த வருஷத்துக்கு எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸில் பத்தாயிரத்தி எழுநூறு வேகன் கிட்ட ஆர்டர்ஸை வந்து கையில் வச்சுருக்காங்க. ஸோ அதை சப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் இந்த வேகத்தில் வந்து போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாலாயிரம் கோடி மதிப்பிலான ஒரு கான்ட்ராக்ட் வந்து இந்த வேகன்ஸ் த வேகன் செக்மெண்ட்டில் மட்டும் டிட்டாகர் கையில் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. பட் இந்த டிட்டாகர் எல்லாம் வேல்யூவேஷனில் ரொம்ப அதிகமாக இருக்குது. போன குவார்டர் ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம், பெருசாக பர்ஃபார்மன்ஸும் இல்லை. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய கம்பெனி இந்த மாதிரியான கம்பெனிஸ். அடுத்தது ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரிலையன்ஸோட கடன் கிராஸ் டெட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் கோடி கிட்ட இருக்கு எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல. நெட் டெட் பார்க்கும்போது ஒரு one point one seven lakh crore கிட்ட வந்து இருக்கிறதா தகவல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் ரிலையன்ஸ் கிட்ட கடன் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது ஒரு பெரிய கன்சர்னாகவும் பலரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பட் இந்த கடன் எதுக்கு வாங்கப்படுது, ஸோ இந்த கடனை வாங்கி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம ட்ராக் பண்ணணும்னா பெருசாக வந்து தெரியாது. ஸோ ஜியோ எப்படி வந்து கடனை வாங்கி அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து அடைஞ்சாங்களோ, ஸோ அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து அவங்க ஜியோ பங்கை வந்து அவங்க ஐபிஓவில் கொடுத்தாலே இந்த கடனெல்லாம் அடைக்கக்கூடிய அளவுக்கு, இதில் பாதியை வந்து கம்மி பண்ணுற அளவுக்கு கூட இவங்களால ஃபண்டை வந்து ரைஸ் பண்ண முடியும். அது போக இன்னும் ரிலையன்ஸ் ரீட்டைலோட ஐபிஓ வந்து இருக்குது. ஸோ அது போக நியூ எனர்ஜி பிஸ்னஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த நியூ எனர்ஜி பிஸ்னஸ்லேருந்து ரெவன்யூ வந்து ஜெனரேட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரிலையன்ஸ் அவங்களுடைய கடனை வந்து குறைப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஜியோவில் இப்படி தான் வந்து பண்ணாங்க. ஸ்டார்டிங்கில் வாங்கின கடனை ஜியோவிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த கடனை வந்து அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாங்க. ஸோ அதை திரும்ப ரிலையன்ஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ நான் ரிலையன்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்க பலருக்கும் தெரியும். மேபி திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா ரிலையன்ஸை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுவேங்கிறத அகெயின் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இதனால் ரிலையன்ஸை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ நான் வந்து இதில் ஒரு ஐடியாலஜியோட நான் வந்து இந்த ஸ்டாக்கை பிடிச்சிருக்கேன் என்னுடைய ஒரு புரிதல் அடிப்படையில். ஸோ அதே மாதிரி உங்களுடைய புரிதல் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த ரிலையன்ஸை ஃபோக்கஸ் பண்ணலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு முடிவெடுக்கக்கூடியது உங்களுடைய உரிமைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பை மக்களே.